என்னோட ஆஃபீஸில் என் மனதை உருக்கிய ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு. தயவு செஞ்சு சொல்கிறேங்க, இந்த மாதிரியான தப்பை நீங்கள் வாழ்க்கையில் பண்ணிடாதீங்க. உங்கள் குழந்தைங்க தப்பு பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள வந்து அவ்வளோ கோபமாக அடிக்கிறீங்க, பல்லில் ரத்தம் வர்ற அளவுக்கு அடித்து வெளுத்து அவங்க நீ எனக்கு பிள்ளையே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அவ்வளோ ஒரு ஹாசான வார்த்தையில் பேசக்கூடிய பேரண்ட்ஸ் ஏன் அவங்க தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க, நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்களா, பிள்ளைங்க எப்படி சாப்பிட்றாங்க, என்ன மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க கூட வச்சுக்கிறாங்க அப்படின்னு ஏன் கவனிக்க மாட்டேங்கிறீங்க? உண்மையாக நடந்த ஒரு நிகழ்வை சொல்கிறேம்மா. என்னோட ஆஃபீஸில் என்னோட குழந்தை வந்து ஏதோ தப்பு பண்ணிகிட்டு இருக்கா, ஸ்கூல் போக மாட்டேங்கிறா, ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணுறா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கவுன்சிலிங் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த பொண்ணை நம்ம விசாரித்து பார்க்கும்போது ஒரு 20 டேஸ் இருக்கும், 25 டேஸ் 20 டேஸ்க்கு உள்ளே தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஈவினிங் 7, 7:30 மணி வரையும் எங்கள் ஸ்கூலில் ஸ்டடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு போகாமல் அந்த லவ் பண்ணுற பையன் கூட வெளியில் அவுட்டிங் போயிட்டு அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஓகேவா? ஸோ ஸ்கூலில் வந்து அடிக்கடி வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அவங்க வீட்டில் நம்பர் வந்து ரீச் பண்ணாத அளவுக்கு ஏதோ இந்த பொண்ணு வந்து சம்திங் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது தான் தெரியுது, இந்த குழந்தை ஒரு பையன் கூட வெளியில் போயிட்டு தவறான உறவில் இருந்து இன்றைக்கி தங்களுடைய வாழ்க்கையே தொலைச்சிட்டு வந்து நம்மக்கிட்ட நிற்கிறாங்க. ஓகேவா? ஸோ எப்படியெல்லாம் இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் வந்து போகிறாங்கன்னு தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் பாருங்கள். அந்த குழந்தைய அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால அதிகமாக கண்டுக்கவே இல்லை. உங்ககிட்ட கிடைக்காத அன்பையும் பாசத்தையும் பிள்ளைங்க வெளியில் தேடுறாங்க. பெற்றோர்களே கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக பெண் குழந்தைங்க கொஞ்சம் பேசுங்க, அவங்க கூட உட்காருங்க. என்னோட ஆஃபீஸில் அந்த பொண்ணை அடித்து வெளுத்து ரத்தம் வந்து, ஸோ இப்படிலாம் பண்ணிட்டா எல்லாம் மாறிடுமா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்முடைய குழந்தைங்களை முதல்ல பாதுகாக்கணும். நடந்ததுக்கப்புறம் ஐயோ போச்சே, அம்மா போச்சே, அப்பா போச்சேன்னா எப்படி வரும்? ஸோ ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒன்று சொல்கிறேங்க, உங்கள் குழந்தைங்கள நல்லா கவனிங்க. குறிப்பாக பெண் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? தேங்க்யூங்க. Love you all.